வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருச்சிற்றம்பலம். திருஎம்பாவை திருமுறையில் பதிகம் ஏழு பார்க்க போகிறோம். ஒரு அருமையான அற்புதமான திருஎம்பாவையில் மாணிக்க வாசக பெருமானின் முதல் பாடல். திருவாசகத்தின் மாணிக்க வாசகர் திருவெம்பாவையின் முதல் பாடல். ஆதியும் அந்தமும் ஆகிய பொருளே என்று ஆதி முதல் அந்தம் வரை சிவபெருமானே என்று மனம் உருகி நெக்கி நெக்கி உயிர்களின் மயக்கத்தை போக்கி மயக்கத்தில் இருக்கும் உறக்கத்தினை கலைந்து மார்கழி மாத பொழுதில் தேவர்களும் வந்து குவியும் வண்ணம் எழுச்சி தரும் ஒரு அருமையான பாடல். இது பதிகம் ஏழு. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியை யாம் பாடக் கேட்டேயும் வாழ் தடங்கண் மாதே வளர்தியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல் வாழ்த்திய வாழ்த்து ஒளிபோய் வீதிவாயாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போது ஆறு அமளியின் மேல் நின்று புரண்டும் இங்கண் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதே எம் தொழில் பரிசு ஏல் ஓர் எம்பாவாய். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய். ராப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போது ஆர் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பு ஆர் யாமார் ஏல் ஓர் எம்பாவாய். முத்து அன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்வூறு தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய். பத்து உடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்கு உடையீர் புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எட்டோ நின் அன்புடைமை எல்லாம் அறியோமே சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கு ஏல் ஓர் எம்பாவாய். ஒள் நித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடிக் கசிந்துள்ளம் உள்நெக்கு நின்று உருகையாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணிக் குறையில் துயிலேர் ஓர் எம்பாவாய்.
மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போல் அறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிற்றே கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவு அறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளிக் கோதட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய் காண் ஏலக் குழவி பரிசு ஏல் ஆர் ஏல் ஓர் எம்பாவாய். மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நான் எழுப்புவன் என்றாலுமே நானுமே போன திசை பகராய் இன்னும் புலர்ந்திற்றோ. வானே நிலனே பிறவே அறிவு அறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோருக்கு உன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே ஊறும் எமக்கும் ஏனோர் தம் கோனை பாடு ஏல் ஓர் எம்பாவாய். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இரு சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகு ஒப்பாய் என்னானை என் அரையன் இன்னமுது என்று எல்லாமே சொன்னோமே கேளே வெவ்வேறாய் இன்னும் துயிலுதியோ. வன் நெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசு ஏல் ஓர் எம்பாவாய். கோழி சிலம்பச் சிலம்பும் குருகு எங்கும் ஏழு இயம்ப இயம்பும் வெண்சங்கு எங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. வாழியீது என்ன உறக்கமோ வாய்த்திறவாய் ஆழியான் அன்புடமாய் ஆமாறும் இவ்வாறோ. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனே பாடு ஏலோர் எம்பாவாய். முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் போர்த்தும் அப்பெற்றியனே உன்னை பிரானாகப் பெற்ற உன் சீர் அடியோம் உன் அடியார் தாள் பணிவோம் ஆங்கு அவர்க்கே பாங்கு ஆவோம் அன்னவரே எம் கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாவார் தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகை எமக்கு எம்கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏல் ஓர் எம்பாவாய். பாதாளம் ஏழினும் கீழ்ச்சொல் கழிவு பாதமலர் போதுஆர் புனைமுடியும் எல்லாம் பொருள் முடிவே. பேதை ஓர் பால் திருமேனி ஒன்றும் அல்லன் வேதமுதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டார் உள்ளன் கோதியில் குலத்து அரன்தன் கோயில் பினாய் பிள்ளைகள் பிள்ளைகாள் ஏது அவன் ஊர் ஏது அவன் பேர் ஆர் உற்றார் ஆர் அயலார் ஏது அவனை பாடும் பரிசு ஏல் ஓர் எம்பாவாய்.
மெய்யார் தடம்பொய்கை புக்கு முகேர் என்னக் கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காண் ஆரழல் போல் செய்யா வெண்ணீறு ஆடி செல்வா சிறுமருங்கல் மையார் தடம்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்து ஒழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமை ஏலார் எம்பாவாய். ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்து ஆடும் தீர்த்தன் நல்தில்லைச் சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளைச்சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பு அரவம் செய்ய அணிகுழல் மேல்வண்டு ஆர்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைத்து உடையான் பொன்பாதம் ஏத்தி இருகணை நீராடு ஏலார் ஓ எம்பாவாய். பைங்குவளைக் கார்மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்குக குறுக இனத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்ந்தினால் எங்கள் பிராட்டியும் எம்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப் பாய்ந்த பாய்ந்து தம் சங்கம் சிதம்ப சிலம்பு சிலம்பு கலந்து ஆர்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கயப் பூம்புனல் பாய்ந்தாடு ஏலோர் எம்பாவாய். காதார் குழையாட பைம்பூண் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீதப் புனலாடிச் சிற்றம்பலம் பாடி வேதப் பொருள்பாடி அப்பொருள் ஆமா பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தம் ஆம பாடி பேதித்த நம்மை வளர்த்து எடுத்த பெய்யவளை தன் பாத திறம்பாடி ஆடு ஏல் ஓர் எம்பாவாய். ஓர் ஓர் கால் எம்பெருமான் என்றே என்று என்றே நம்பெருமான் சீரோர் கால்வாய் ஓவால் சித்தம் களிறக் கூர நீர் ஓர்கால் ஒவ்வா நெடுந்தாரைக் கண்பணிப்ப பார் ஒரு கால் வந்தணையால் விண்ணோரைத் தான்பணையால் பேர் அரையர்க்கு இங்ஙனமே பித்து ஒருவர் ஆமாறும் ஆர் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வார் உருவப் பூண்முலையீர் வாய் ஆர நாம் பாடி ஏர் உருவப் பூம்புனல் பாய்ந்து ஆடு ஏல் ஓர் எம்பாவாய். முன்னிக் கடலைச் சுருக்கி எழுந்து உடையாள் என்னத் திகழ்ந்து எம்மையாள் உடையாள் இத்தியின் மின்னிப் பொலிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி திருப்புருவம் என்னச் சிலை குலவி நம்தம் ஆள் உடையாள் தன்னில் பிரிவில்லா எம் கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்னப் பொழியாய் மழை ஏல் ஓர் எம்பாவாய்.
செங்கண் அவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள் பால் எங்கும் இலாதது ஓர் இன்பம் நம் பாலாதா கொங்கு உன் கரும் குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லந்தோறும் எழுந்தருளி செங்கமன் பொன்பாதம் தந்தருளும் சேவகனை அம் கண் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடு ஏலோர் எம்பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றால் போல் கண்ணாறு இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கு ஒளிசேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறு ஆகி கண்ணார் அமுதமாய் ஆய் நின்றான் கழல்பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தாடு ஏலோர் எம்பாவாய். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேர்க்க எம் கை உமக்கு அல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எம் கண் மற்று ஒன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கே எம் கோல் நல்குதியேல் எங்கு எழில் என் ஞாயிறு எமக்கு ஏலால் ஓர் எம்பாவாய். போற்றி அருளுக நின்னாதி ஆம் பாத மலர் போற்றி அருளுக நின்னாந்தம் ஆம் செம்தளிர்கள் போற்றி எல்லா உயிருக்கும் தோற்றமாம் பொன்பாதம் போற்றி எல்லா உயிருக்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிருக்கும் ஈறு ஆம் இணையடிகள் போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடு ஏலார் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.